ஸோ தினேஷோட ஒய்ஃப் Rachitha பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது கடந்த சனிக்கிழமை Kamal sir Rachitha and Dinesh விஷயத்தில் பேசினதுக்காக இப்படி ஒரு பதிவை கொடுத்துருக்குறாங்களா, அப்படி இல்லைன்னா விசித்ரா தன்னுடைய பர்சனல் வாழ்க்கை குறித்து பிக் பாஸ் வீட்டில் பேசினதுக்காக இப்படி ஒரு பதிவாக இந்த மாதிரியா குழப்பத்தில் வந்துட்டு இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதில் Rachitha பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கைக்குள்ளே யாரும் வர வேண்டாம், எனக்கு அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது தெரியும் இந்த மாதிரியா குறிப்பிட்டிருக்கிறதுனால இது கமலஹாசனை குறித்து தானா இந்த மாதிரியாவும் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்புறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷும் ரச்சிதாவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கிற நிலையில் பலமுறை நான் ரச்சிதாவோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறத பற்றி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதோட இந்த சீசனில் டைட்டில் ஜெயிச்சதும் Rachitha கிட்ட கொடுத்து தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவேன் இந்த மாதிரியாவும் தினேஷ் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஆரம்பத்துல இருந்தே தினேஷ் மேலே இருக்கிற கோபம் தனக்கு குறையவே இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக அடிக்கடி Rachitha பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பக்கங்களில் பதிவுகளும் கேப்ஷன்களும் கொடுத்து தினேஷோட ரசிகர்களை வந்துட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தினேஷோட ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ரச்சிதாவோட ரசிகர்களுமே கூட ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரியா தான் பலருமே அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு Rachitha அட்வைஸ் பண்ணுறது எல்லாருக்குமே ஈஸி தான், ஆனால் அதை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம் இந்த மாதிரியாவும் Rachitha சொல்லியிருந்தாங்க. இப்படியான நிலையில தான் போன வாரத்தில் தினேஷோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது விசித்ராவுக்கு தன்னுடைய ஆதரவு இந்த மாதிரியா சொல்லி விசித்ரா தான் இந்த சீசனோட டைட்டிலை ஜெயிக்கணும் இந்த மாதிரியாவும் Rachitha பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து சில நாட்கள்லையே தனக்கு Rachitha ஆதரவு தர்றது விசித்ராவுக்கு மன ரீதியாவோ உணர்வு ரீதியாவோ தெரிஞ்சிருச்சோ என்னவோ தெரியல, கேமராவுக்கு முன்னாடி தினேஷோட முகத்தை பார்த்தாலே பிடிக்கல. அவர் கூட என்னால் 3 மாதமாக கூட ஒரு வீட்டுக்குள்ளே வாழ முடியல, எப்படி தான் இவரோட ஒரு பொண்ணால் வாழ முடியும், நீ திரும்பி வராத தாயி இந்த மாதிரியா கேமரா முன்னாடி பார்த்தீங்கன்னா ரச்சிதாவுக்கு அட்வைஸ் பண்ணுற விதமாக விசித்ரா பேசியிருந்தாங்க. அது குறித்து சனிக்கிழமை எபிசோடில் கமல் சார் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில் நீங்கள் தலையிடுறது சரியில்லை, வெளியே பல லட்சம் பேர் பார்க்குற நிகழ்ச்சியில் கேமரா முன்னாடி கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையே நீங்கள் நாட்டாமல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இந்த மாதிரியா நறுக்குன்னு விசித்ரா மண்டையில் ஒரு கொட்டு வச்சு உட்கார வச்சுருப்பாரு. ஆனால் என்னதான் கமல் பேசியிருந்தாலுமே அவர் போனதுக்கு அப்புறமா வழக்கம் போல் விசித்ரா நான் சொன்னது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் சொன்னாங்க. தினேஷை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவர் ஒரு நல்ல அண்ணனாக இருக்கலாம், நல்ல தம்பியாக இருக்கலாம், நல்ல மகனாக இருக்கலாம், ஆனால் நல்ல புருஷனாக இருக்க முடியாது இந்த மாதிரியா பேசியிருந்தாங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் நேற்று Rachitha தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், ஆமாம் உண்மை எப்போவுமே கசக்கும், அதுக்காக அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியே அர்த்தம் ஆயிடாது. எல்லாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியும், ஆனால் யாராலையும் என்னோட வாழ்க்கையை வாழ முடியாது. என்னோட வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், இந்த மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது போர், அந்த போரை நானே தனியாக போராடிக்கிறேன், இந்த மாதிரியாவும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் Rachitha இந்த பதிவில் கமல் சாருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்களா இந்த மாதிரியாவும் பலருமே கேள்வி எழுப்புகிறாங்க. அதோட விசித்ரா வெளியே வந்ததுக்கு அப்புறமா இது குறித்து அவங்க என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். Because விசித்ராவுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வெறுப்பை வந்துட்டு அவங்க மேலே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குது. ஸோ அதனால் அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா இன்டர்வியூஸ், லைவ் இந்த மாதிரி அட்டன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இது ரிலேட்டடான கொஷின் இருக்கும். ஸோ அவங்க அதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.